நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நம்ம வீடியோவில் இந்த பார்டர், அதாவது ஸ்ட்ரைட்டாக இருக்கிற பார்டரை வெட்டி நம்ம எப்படி ரவுண்ட் நெக்குக்கு சுருக்கம் இல்லாமல் வைக்கிறதுன்றதை வீடியோ போட சொல்லியிருந்தாங்க. நம்ம அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது சேரீயில் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் இல்லாமல் வந்தது, அது ப்ளைன் ப்ளவுஸில் நாம் எடுத்து அந்த இடுப்பு சுற்றில் உள் சுற்றில் இருக்கிற இடுப்பு பக்கம் இருக்கிற பார்டர் எடுத்து நான் கைக்கு கழுத்துக்கெலாம் டிசைன் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு தான் இதில் வீடியோ போட சொல்லியிருந்தாங்க. நம்ம எப்படி தைக்கலான்றதை பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இது ப்ளவுஸ்லேயே இருந்த பார்டர். இது கைக்கு வச்சுட்டு இடுப்பு பக்கம் இருக்கிற பார்டர் எடுத்து தான் நான் இப்போ கட் பண்ணி வைக்க போகிறேன். பாருங்கள், அடித்து கழுத்து அடித்து திருப்பி வச்சுட்டேன். வச்சுட்டு அப்படியே சைட்லலாம் அட்டாச் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த பார்டரை வச்சு அப்படி பண்ணலாம் பாருங்கள். கைக்கு நான் எடுத்துட்டேன். இப்போ இடுப்புக்கும் கழுத்துக்கான பார்டர் இதில் தான் எடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த பார்டரில் அந்த டிசைன் உள்ள பகுதி கழுத்துக்கும் கீழ்ப்பகுதி பார்த்திங்கன்னா இடுப்புக்கும் வைக்க போகிறேன். நம்ம எவ்வளோ பார்டர் கழுத்துக்கு வேணுமோ, அதாவது 1 இன்ச் அளவுக்கு நம்ம பார்டர் வைக்கலாம், சுருக்கம் இல்லாமல் அழகாக. பாருங்கள், நான் தையலுக்கும் சேர்த்து ஒரு 1/4 இன்ச்சு விட்டு நறுக்கிறேன். நீங்கள் டிசைன் எப்படி வருதோ பார்டரில் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கழுத்துக்கும் இடுப்புக்கும் நீங்கள் பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாருங்கள், கழுத்துக்கான பீஸை தனியாக வச்சிடுறேன். இப்போ இடுப்புக்கு நம்ம எப்படி அட்டாச் பண்ணுறோன்னு பாருங்கள். ப்ளவுஸோட பேக் சைடு இது. இந்த பேக் சைடில் வச்சு தைச்சிக்கலாம். நான் இடுப்பு பீஸ் எதுவும் கொடுக்காம இருக்கேன். இந்த பார்டர் வச்சு தான் இடுப்பு பீஸ் கொடுக்க போகிறேன். பேக் சைடு வச்சு ஃப்ரண்ட்டில் திருப்பி நம்ம அடிச்சிடலாம். பாருங்கள், படிமான தையல் எதுவும் நான் போடல. படிமான தையல் போட்டுனா மேலேயே தையல் நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே மடித்து தைச்சிருங்க.
நம்மளுக்கு இடுப்புக்கு எந்த அளவுக்கு வேணுமோ பார்டர் அந்த அளவுக்கு மடிச்சுக்கோங்க. ஒரு இன்ச்லேருந்து கூட பார்டர் வைக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், ப்ளைன் ப்ளவுஸில் ரொம்ப பட்டையாக இருக்கிற பார்டர் வச்சாலே நம்மளுக்கு பாதி முதுகு வரைக்கும் வரும் பெரிய பார்டர்லாம். அந்த மாதிரி இல்லாமல் அழகாக தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரி சைஸாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் பார்டர் வச்சா நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு பார்டர் மடித்து வைக்கிறேன். பாருங்கள், இந்த ஓரத்தில் பஃப்னு தூக்கின்னு இருக்குது. நம்ம அது படிகிற மாதிரி ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க ஓரத்தில். பாருங்கள், இடுப்புக்கு நான் அடையாளப்படுத்திட்டு டாட் பிடிச்சிக்கிறேன். பாருங்கள், இது டே யூஸ், அதாவது வேலைக்கு போகிற லேடிஸ் யாருமே அதிகமாக நம்மளுக்கு டிசைன் வச்சு கேட்க மாட்டாங்க. ஒரு சிம்பிள் டிசைன் தான் கேட்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு த்ரெட் பைப்பிங், ஒரு லேஸ் கூட ஒரு அரை இன்ச் அளவுக்கு 3/4 இன்ச் அளவுக்கு தான் வைப்பாங்க. இந்த மாதிரி நம்ம பார்டரும் மெல்லிசாக வச்சு தைச்சி டிசைன் பண்ணி கொடுக்கலாம். லேஸ் வைக்கிறத விட நம்ம சாரியோட கிளாத்துலேருந்தே எடுத்து நம்ம சின்ன சின்னதாக டிசைன் பண்ணாலே டே யூஸ்க்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் கழுத்துக்கு வைக்கிறது எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். இந்த ஓரத்தில் நம்ம துணி விட்டதை ஒரு 1/4 இன்ச்சு அளவு விட்ருக்கோம் பாருங்கள். அதை மடித்து அப்படியே பாருங்கள், எட்ஜ்லேயே தையல் போடுங்க. அந்த ஓரத்தில் தையல் தெரியாத மாதிரியே இருக்கணும், நிறைய தையல் தெரியக்கூடாது பார்டரில். அந்த ஓரத்துலேயே போடுங்க. பாருங்கள், இந்த பக்கமும் திருப்பி, அதாவது உங்களுக்கு பார்டர் பெருசாக வேணும்னா கொஞ்சமாக மடிச்சுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு அது மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே மடிச்சுக்கோங்க. நம்ம எவ்வளோ சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மடிச்சுக்கலாம்.
நிறைய சாரியோட கிளாத் எடுத்தே நம்ம நிறைய டிசைன் பண்ணலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது லேஸ் வச்சோம் அப்படின்னு சொன்னோன்னா நம்மளுக்கு லைஃப் வராது. நம்ம அது துணியிலே பண்ணோம் அப்படின்னா ப்ளவுஸு கரெக்டாக கிழியிற வரைக்குமே நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த ரவுண்ட் வைக்கிறதுக்கு நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். சென்டரில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு சேமாக பாருங்கள், ஒரு 5 இடத்துல நான் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் நான் எப்படி வரைகிறேன்னு பார்த்துக்கோங்க. அந்த மார்க் பண்ணுறத கரெக்டாக அதே மாதிரியே நீங்களும் பாயிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பார்டரை வந்து கரெக்டாக நீங்கள் எஜ்ஜில் வச்சு அடிக்காதீங்க. வைக்கும்போது பார்டர் வச்ச மாதிரி தெரியும். ஒரு பைப்பிங், ஒரு த்ரெட் பைப்பிங்கோட அளவு துணியை நம்ம விட்டு தள்ளி வச்சு அடிச்சிங்க அப்படின்னா ஓரத்தில் பைப்பிங் கொடுத்த மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு டிசைன் அழகாக இருக்கும். பாருங்கள், அந்த மார்க்கிங் வர்ற இடத்துல பாருங்கள் ஒரு மடிப்பு வச்சுக்கோங்க. எங்கெங்கெல்லாம் மார்க் பண்ணுறோமோ அங்கெல்லாம் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மட்டுமே வைங்க. ரொம்ப பெருசாக ஒரு அரை இன்ச்சு மேலெல்லாம் வைக்காதீங்க. 1/4 இன்ச்சு வச்சாலே போதும். கரெக்டாக மடித்து விட்டுக்கோங்க. அப்படி அந்த பைப்பிங் மாறாமல் தைங்க. அந்த பைப்பிங் இருக்கிற மாதிரியே ஓரத்தில் அதையும் கவனமாக துணி விட்டு தைங்க. அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் மடிப்பு வச்சுக்கோங்க. அந்த மடிப்பு கொடுத்தா தான் நம்மளுக்கு ரவுண்ட் ஷேப் அழகாக வளைஞ்சு கொடுக்கும். அதனால் அதே மாதிரி மடிப்பு வைக்கும்போது இந்த ஓரத்தில் பார்த்திங்கனாலும் சமமாக இருக்கணும். நம்ம கத்தி மாதிரி கொஞ்சம் தூக்குன மாதிரி அது மாதிரிலாம் இருந்தால் ரவுண்ட் ஷேப் அழகாக கிடைக்காது நம்மளுக்கு. கரெக்டாக சமமாக மடித்து வைங்க. அப்படி இந்த மாதிரி வச்சுட்டு இந்த கேப்பில் கூட நம்ம ஏதாவது டிசைன்லாம் இந்த பாம்பாம் மாதிரி செஞ்சு வைக்கலாம், இல்லை முக்கோணமாக துணியை மடித்து வைக்கலாம், இல்லை ஏதாவது பூ மாதிரி டிசைன் வச்சு கூட அந்த பார்டருக்கு அடியில் உள்பக்கமாக வச்சுட்டு கூட நம்ம அடித்தோம்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக டிசைன் தெரியும் நம்மளுக்கு. நானாக பழைய வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பார்டர் ஒட்டில் வந்து சுகர் பீட்ஸ் ரெண்டு ரெண்டு பீட்ஸ் கோர்த்து கோர்த்து வச்சுருந்தேன். நீங்கள் பெருசாகவும் பீட்ஸ் வைக்கலாம், இல்லை ஸ்டோனும் வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு தச்சு கூட நீங்கள் போடலாம். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இந்த பார்டர் ஓரத்தில் நம்ம டிசைன் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், அடித்தாச்சு. திருப்பி இதை அடிக்கும்போது அந்த ப்ளீட் இருக்கிற இடத்தெல்லாம் கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. லைட்டாக விரித்து விட்ட மாதிரி அந்த ரவுண்ட் ஷேப் துணி சுருக்காமல் இருக்கிறதுக்கு அப்படியே பிரித்து விட்டு பிரித்து விட்டு லைட்டாக பிரித்து விடுங்க கொஞ்சமாக, அந்த சுருக்கம் வராமல் தைக்கிறதுக்கு. அப்போ தான் அந்த ரவுண்ட் அழகாக வரும். பாருங்கள், நம்ம சமமாக மடித்த மாதிரியே எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா டைட்டாக துணி இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். கொஞ்சம் விரித்த மாதிரி அழகாக வச்சு தைங்க. இதுவே பாருங்கள், இதை நல்லா அகலமாக ப்ராடாக ஒரு Round Neck வச்சுட்டு இந்த மாதிரி வச்சு இந்த மாதிரி பார்டரை வச்சு தைச்சிட்டு ஒரு நாட் வச்சு சுங்கு வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த டிசைன் சிம்பிளாக போடுறவங்களுக்கு இந்த டிசைன் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், அதே மாதிரி அடிக்கும்போது பொறுமையாக அடிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாகன்னும் போது தான் நம்மளுக்கு அந்த கழுத்து ஷேப் நல்லா கிடைக்கும் ரவுண்டாக. பாருங்கள், அடித்து முடிச்சிட்டேன். எப்படி இருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் பீஸ் மீந்துருக்கு, நான் ஃப்ரண்ட்டில் வச்சுருவேன் இதை. நான் ப்ளவுஸை தச்சு முடிச்சுட்டு இப்போ உங்ககிட்ட காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ப்ளவுஸே முடிச்சிட்டேன். ஃப்ரண்ட்டில் பாருங்கள், மீந்ததை நான் ஃப்ரண்ட்டில் வச்சுட்டேன். அதே மாதிரி அந்த வளைவுலேயும் நீங்கள் மடிப்பு வச்சு தான் ஃப்ரண்ட்லேயும் தைக்கணும். அப்போ தான் அந்த ரவுண்டும் கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், இடுப்புக்கும் வச்சுட்டேன், கழுத்துக்கு கைக்கெல்லாம் இந்த பார்டர் அழகாக வச்சு தைச்சாச்சு. இந்த சாரியோட ப்ளவுஸ் தான் அது. பார்த்திங்கன்னா இந்த சாரீலாம் நம்ம வாங்கும்போது அந்த பார்டரை பார்த்திங்கன்னா கால்லேயும் கொலுசில் மாட்டுற மாதிரி இருக்கும். கஸ்டமர்கிட்ட சொல்லிவிட்டு பால்ஸ் வச்சு தச்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.